ஹை ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு பழமொழி இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து பொங்கல் டைமில் வீடு க்ளீன் பண்ணும்பொழுது ஒரு சில பாத்திரங்கள் வந்து பழசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். இந்த பாத்திரம் தான் அது. இது வந்து எடுத்து போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு பாருங்கள். பொங்கல் டைமில் க்ளீன் பண்ணும்போது எடுத்தது. இப்போ தான் ஒரு 4-5 மாதம் கழித்து தான் அதை அப்படியே வச்சுட்டு இருந்துட்டு எடுத்து கடையில் போட்டிருக்கேன். அந்த பாத்திர கடையிலே அதை வாங்கிக்கிறாங்க. அவங்க வாங்கும் பொழுது காசாக கொடுக்க மாட்டாங்களாம், அதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பாத்ரூமில் ஸ்டூல் மாதிரி இந்த எல்லோ கலரில் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். அவங்க வந்து 300 ருபீஸ் சம்திங் இருந்துச்சு நாங்கள் போட்ட பொருள். அதில் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம், காசை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லும் பொழுது நாங்கள் இதை தான் வாங்கியிருந்தோம். வேறு ஏதாவது அது வந்து 200 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அந்த கடையில். எல்லாமே போய் பார்க்கும்பொழுது எனக்கு எதுவும் தேவைப்படுற மாதிரி இல்லை, எல்லாமே போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அவங்க. எல்லாமே ஒரு ரவுண்ட்ஸு அந்த கடையில் ஃபுல்லாக வந்துட்டோம். என்னென்ன இருக்குது அப்படின்றது இங்கே உங்களுக்கும் ஷோ பண்ணியிருக்கேன். எனக்கு தேவையானது அப்படின்னு எதுவும் கிடையாது. அந்த எமர்ஜென்சி அதை எப்படி இருந்தாலும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தோம் அந்த ஸ்டூலு, அதை தான் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். அதை வாங்கிக்கிட்டு மீதியெல்லாம் ஸ்டாண்டெல்லாம் கூட இருந்தது. இந்த வெசல் ஸ்டாண்ட் இருந்துச்சு. அதுக்கடுத்து குக்கிங்க்கு தேவையான என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே அங்கே வச்சுருந்தாங்க. அந்த வெசல் ஸ்டாண்டு பார்த்தோம், அது வேண்டான்னு விட்டுட்டோம். அந்த ஸ்டூல் மட்டும் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் சிலிண்டர் வைக்கிறோம் இல்லையா ஸ்டாண்டு, அந்த சிலிண்டர் வைக்கிற ஸ்டாண்டும் பார்த்துருந்தோம். ஏற்கனவே ஒரு முறை சிலிண்டர் வைக்கிற ஸ்டாண்டு வாங்கியிருந்தோம். அது சிலிண்டர் வந்து சேஞ்ச் பண்ணும்பொழுது எம்டி சிலிண்டரு எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, அதோடு சேர்த்து அந்த சிலிண்டருடைய ஸ்டாண்டும் ஒரு முறை வாங்கியிருந்தப்போ எடுத்துகிட்டு போயிட்டாங்க அந்த சிலிண்டருக்கு போடுறவங்க. அதுக்கப்புறமா வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். இங்கே ஒரு சிலிண்டரு வைக்கிற ஸ்டாண்டு பார்த்துருந்தோம். அது வந்து ஸ்டீலில் இருந்துச்சு. இப்போ பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இதுதான் அது. வீல் இருந்தது, நம்ம தள்ளிக்கிட்டே போகலாம், அதுக்கேற்ற மாதிரி பேக் சைடு வீல் கொடுத்துருந்தாங்க. ஃப்ரண்ட்டில் வைக்கிறதுக்கும் இருந்துச்சு. அதே மாதிரி பிளாஸ்டிக்லேயும் ஸ்டாண்ட் இருந்தது, ஸ்டீல்லையும் இருந்தது. நம்ம எது வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி கடைசியாக நான் இந்த ஸ்டூல் தான் வாங்கியிருந்தேன். இவ்வளோ நாள் ஒரு 4 or 5 month பழசு ஒரு கவரில் போட்டு வச்சுருந்தேன். வாங்கிட்டு கொஞ்சம் பேப்பரு, நியூஸ் பேப்பர், பழைய பேப்பர் வாங்கிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக செல்ஃபுக்கு போடுறதுக்கு நான் 1 கிலோ வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. 1 கிலோ வந்து 25 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. நல்ல பேப்பராக செல்ஃபுக்கு போடணும் அப்படிங்கிறதுனால நல்ல பேப்பராக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்தும் கொடுத்தாரு.